Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நேற்று ஆடி அமாவாசை விரத சாப்பாடு சுபா சமைச்சதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நேற்று வீடியோ போட டைம் பத்தலை, அதனால் இன்றைக்கி எடுத்து போடலாம், வச்சுருந்து பேசி போடலாம் அப்படின்னு இன்றைக்கி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். டெய்லி மூணு மணிக்கு பெரிய வீடியோ வருது, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டெய்லி பாருங்கப்பா வீடியோவெல்லாம். முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், பருப்பு வேக வச்சுருக்கு. இந்த பக்கம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், புளி மண்டி ஸ்பெஷல். சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் கண்டிப்பாக சுபா ஏரியா பக்கத்து புளி மண்டி வைக்காமல் சமைக்க மாட்டோம். சாதத்தை வடிச்சு வச்சு வீடியோவில் ஷூட் பண்ணிக்கிட்டே அப்படியே சமைச்சிக்கிட்டே இருக்கேன். தலையை கூட காயக்க நேரம் இல்லை. விரதம் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக வந்து காலையில் சாப்பிடவே கூடாது. விரதம் இல்லாதவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு தான் இருக்கணும். சுமலிங் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக வந்து சமைக்கும்போது சாப்பிட்டுட்டு தான் சமைக்கணும். ச வெறும் வயிற்றோட சமைச்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு பரிமாறவே கூடாது. அவங்க வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சமையல் பண்ணி அதுக்கப்புறம் தான் விரதம் இருக்கிறவங்களுக்கு பரிமாறுறது தான் அது வந்து நிவர்த்தி ஆகும். அந்த விரதத்துக்கான நிவர்த்தி அதுதான் ஆகும். வீடை அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சுத்தம் பண்ணவே கூடாது. மொதல் நாளே கூட்டி தொடச்சி பெருக்கி எல்லாம் பண்ணி வச்சிடணும். அமாவாசை அன்னைக்கு கூட்டி வாரி கொண்டே வெளியில் போடக்கூடாது. அது மாதிரி செவ்வாய் வெளியில் நிலப்படியில் எலுமிச்சம்பழம் தடவி மஞ்சள் குங்குமத்தில் வைப்போம், அது மாதிரி வைக்கக்கூடாது. கோலம் கண்டிப்பாக போடவே கூடாது வாசலில். சாமிக்கு எப்போதும் நம்ம மற்ற நாளில் கும்பிடையில் தீபாரத்தனை காமிச்சிட்டு மணி அடிப்போம். அது மாதிரி மணி அடிக்கவே கூடாது. சன் கண்டிப்பாக சாமிக்கிட்ட மணி அடிக்கக்கூடாது. விளக்க மட்டும்தான் பொருதி வைக்கணும், சரியா? குங்குமம் யூஸ் பண்ணவே கூடாது. திருநீர் மட்டும்தான் வச்சு அன்னைக்கு சாமியை கும்பிட்டு திருநீர் பூசுறதுக்கு திருநீர் மட்டும் வச்சுக்கணும். எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சாச்சு. ரெண்டு பாப்பாவுக்கு ரெண்டு விதமான வடை செஞ்சாச்சு, வகை வகையாக செஞ்சு வச்சாச்சு. சுபாவும் டயர்ட் ஆகிட்டேன், டீ மட்டும் சுபா குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையை கண்டினியூ பண்ணி முடிச்சாச்சு. பாப்பாங்களுக்கெல்லாம் காலையிலே டிஃபன் லைட்டாக கொடுத்தாச்சு. சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடாம சமைக்கவே கூடாது. விரதம் இல்லாதவங்க வெறும் வயிற்றோட சமைச்சு பரிமாறவே கூடாது. கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் சமைக்கணும். அதை கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை அன்னைக்கு மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. ஒரு கட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கி கொடுக்க முடியாட்டி புல், அருகம்புல் வாங்கி கொடுக்கலாம், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், நார்மல் கீரை கிடச்சா கூட வாங்கி கொடுக்கலாம். அகத்திக்கீரை மிக சிறப்பு, கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்க. அமாவாசைக்கு செஞ்சு முடிச்சாச்சு. நேரத்தோட செஞ்சு வச்சு காக்காய்க்கு சாப்பாடு வச்சா தான் காக்கா வந்து சாப்பிடுங்க. காக்கான்னு கூப்பிட்டா இல்லை போ போன்னு சொல்லி வயிறு முட்டை அவங்க சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக திரிவாங்க. அதனால் நேரத்தோட சமைச்சு காக்காய்க்கு சாப்பாடு கண்டிப்பாக காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும். காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாடு எடுத்து வாயில் வைக்கணும். அது மாதிரி காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் கீழே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு விரதக்காரவங்க யாராவது அவங்க விரதக்காரவங்க தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க சாப்பாடை வாயில் வைக்கணும். அந்த அன்றைக்கி சமைக்கிறவங்க வந்து உப்பு புளி காரம்லாம் பார்த்து சமைக்கக்கூடாது. வாயில் ஊற்றி ஊற்றி பார்த்து மற்ற நாளையில் சமைப்போம், அந்த மாதிரி சமைக்கக்கூடாது. ஓகேவா? சமையல் வேலை முடிஞ்சிச்சு. சும்மா ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணியாச்சு. சாமி கும்பிட்றதுக்காக விளக்கு ஏற்றியாச்சு. பூவெல்லாம் போட்டு சாம்பிராணி புகை எல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து சாமிக்கு பக்கத்தில் சைடில் வச்சாச்சுங்க. பசங்க எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க ரெண்டு பாப்பா எல்லா சாப்பாடையும்.
இலையில தான் அன்றைக்கி சாப்பிடணும். ஒரு வேளை தான் சாப்பிடணும். நைட்டுக்கு டிஃபன் தான் சாப்பிடணும். காலையில் மத்தியானம் செஞ்ச சாப்பாடை திருப்பி நைட்டுக்கு சாப்பிடலாம். ஆனால் சாதம் சாப்பிடக்கூடாது, டிஃபன் தான் சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றோட தான் இருக்கணும். வெறும் வயிற்றோட இருந்து சாப்பிட்டா நம்ம முன்னோர்கள் வழிபட்டால் நம்மளை நல்ல ஆரோக்கியம், நிம்மதி, பணம் காசு எந்த குறைவும் இல்லாமல் இருப்பாங்க. நமக்கு முன்னோர்களை நம்ம நினச்சாதாங்க என்றைக்குமே நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். அதனால் கண்டிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மற்ற அமாவாசையெல்லாம் கடை மாதம் மாதம் ஒரு அமாவாசை, இந்த மூணு மாதம் மாதம் மூணு மாதத்தில் ஒரு அமாவாசையை மட்டும் கண்டிப்பாக வழிபடுங்க. மாதம் அமாவாசை வந்து சாம்பார் வச்சுட்டு நான்வெஜ் வைக்காமல் சாப்பிடுங்க. மற்றபடி மெயின் அமாவாசை மா வருஷத்தில் மூணு தான். ஆடி, தை, புரட்டாசி மூணு மெயின் அமாவாசை. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி முன்னோர்களை வழிபடுங்க. விளக்கேற்றியாச்சு, சாமியை கும்பிட்டுட்டு அங்கே சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போய் சாமியை கும்பிட்டுக்கலாம். அடுத்து தீபாரத்தனை காமிச்சிட்டு சாம்பிராணி புகை காமிச்சிட்டு திருநீர் பூசிட்டு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு இலை போட்டு தட்டு போட்டு வச்சாச்சு. எல்லாம் செஞ்சு வச்சாச்சு சமையல்லாம். சாம்பார், ரசம், தயிர், பாலக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், கோஸ் கேரட் பொரியல், அப்பளம், மசால் வடை, மெது வடை, மண்டி, கீரை எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. கா சாமி கும்பிட்டாச்சு. பசங்க எல்லாரும் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. காக்காய்க்கு இலையில சாதத்தை எடுத்து வச்சு ஒரு ஒரு ஐட்டமாக எடுத்து வச்சலாம்னு சொல்லி எடுத்து வச்சு ச காக்காய்க்கு கொண்டு போய் வைக்கிறப்ப மணி வந்து ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு மேலே ஆகி நான் மாடியில் காக்கா காக்கா கத்துனாலும் போ போன்னு சொல்லிட்டு ஒரு காக்காயும் வரல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருந்ததாங்க. அதுக்கப்புறம் காக்கா வந்து எடுத்து சாப்பிட்டுச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு. அதனால் நேரத்தோடு கொண்டு போய் வச்சிருந்தோம்னா அவங்க சாப்பிட்ருப்பாங்க. அவங்க வயிறு முட்டை சாப்பிட்டு அன்றைக்கி ஒரே பிஸியாக இருப்பாங்க. அவங்கள யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. மற்ற நாளையில் அந்த காக்கா வந்து சூ அப்படின்னு சொல்லி சில பேர் எச்சு கையில் கூட விரட்ட மாட்டாங்க. காக்காவை அந்த சோறு கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு. காக்காய்க்கு டெய்லி மாடியில் மொட்டை மாடியில் ஏதாவது சாப்பாடு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வைக்க முடியாத பட்சத்தில் கிடைக்கிற அன்னைக்கு இருக்கிற அன்னைக்காவது சாதம் இருந்துச்சுன்னா அது கொண்டு ஒரு கைப்பிடி சாதம் வச்சிங்கன்னா அவங்க ஒரு கூட்டமே சாப்பிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சாப்பாடு வச்சே ஆகணும். அதில் வச்சுருங்க. நம்ம முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போகிறப்ப நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு சாப்பாடு வைக்கலேன்னு சொல்லி அவங்க ஏங்கி போயிடக்கூடாது. நம்ம மனைவிமார்களோ அம்மாக்களோ மாமியாருங்களோ யாரோ ஒருத்தருக்கு நம்ம கண்டிப்பாக வருவாங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் மாடியில் கொண்டு போய் சாப்பாடு கண்டிப்பாக காக்காய் வைங்க. காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க நம்ம சாப்பிடணும். ஓகேவா? காக்காய்க்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பாயாசம், அப்பளம், வடை, சாதம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மாடிக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி போய் காக்கா கூப்பிடுனா காக்கா காக்கான்னு சுபா கத்த கத்த அது சாப்பிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு ஒரு காக்காயும் வரல. ரெகுலராக வர காக்கா கூட வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பாவம் போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு காக்கா சாப்பிட்டுச்சுங்க. சரி ரொம்ப நேரம் சுபா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளேன்னு சொல்லி காக்கா வந்து சாப்பிட்டுச்சு. காக்கா சாப்பிட்றத பார்த்தோன்னா திருப்தியானுச்சு. பரவாயில்லையே நம்ம சாப்பாடை சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்களே மாமியார் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அவங்க போனதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து பசங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுக்கு இலையை வச்சு சாப்பாடு போட்டு சிறப்பாக எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆடி அமாவாசை பொழுது இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. உங்கள் வீட்டிலலாம் எப்படி போணுச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வேலை பெண்டு கலண்டுடுச்சு. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.